தமிழ்நாட்டு அளவுல annamalai மற்றும் தமிழிசை சவுந்தரராஜனிடம் உட்கட்சிக்குள்ளேயே ஏதோ ஒரு பூசல் ஒன்று போயிட்டு இருக்கிறதாகவும், அதை குறித்து தற்போது ஆந்திரா முதல்வர் பதவியேற்கும் போது amitshah அவர்கள் கண்டிப்பான ஒரு முகத்துடன் தமிழிசை சவுந்தரராஜன் ஏதோ மிரட்டும் தோணியில பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற வகையில தான் ஒரு குறிப்பிட்ட தகவல் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவலாக பேசப்பட்டு வருது. இந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். லோக்சபா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல modiயோடைய பதவியேற்புக்கெல்லாம் பின்னாடி மாநிலங்கள் லெவல்ல தற்போது ஆந்திராவுடைய சிஎம் ஆக Chandrababu நாயுடு அவர்கள் பதவியேற்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல amitshah தமிழிசை சவுந்தரராஜனிடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மிக முக்கியமாக பேசப்பட்டு வருது. பாஜகவோட தலைவர் annamalaiக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் மோதல் ஏற்பட்டிருக்கிறதா தான் தற்போது கூறப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் தமிழ்நாடு பாஜகவுடைய உட்கட்சி மோதல் தொடர்பாக பாஜக தேசிய மேலிட அறிக்கை கேட்பதாக ஒரு தகவலும் வெளியில வந்திருக்கு. தமிழ்நாட்டுல பாஜகவில் இருக்கக்கூடிய annamalai மற்றும் தமிழிசை இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் குறித்து பாஜக நிலைக்குழு உறுப்பினரான ponradhakrisnan, vanathisrinivasan ஆகியோரிடம் கட்சி மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் அறிக்கை கேட்டுள்ளதாக ஒரு தகவலும் தற்போது வெளியில வந்திருக்கு. annamalai மற்றும் தமிழிசை இந்த இரண்டு ஆதரவாளர்களுக்கிடையே ஒரு மோதல் நீடிப்பதாகவும் சமூக வலைதளங்கள்ல செய்தி பரவி இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில அதை எதிர்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற வகையிலும் பாஜகவோட மேலிடம் ஒரு தகவல் குறிப்பிட்டிருக்கிறதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் இன்னைக்கு ஆந்திர முதல்வர் Chandrababu நாயுடுவோட பதவியேற்பு விழாவின் போது தமிழிசை சவுந்தரராஜனிடம் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் amitshahவுடைய வீடியோ தான் இன்னைக்கு இணையம் முழுவதுமே ரொம்ப ட்ரெண்டாக மாறிட்டு வருது. இந்த வீடியோ தொடர்பாக தற்போது திமுகவினரும் காங்கிரசினரும் வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதாவது அந்த காணொலியில என்ன இருக்குன்னா, amitshah அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை அழைச்சு அப்படியே ஒரு கண்டிப்போட கைகளை அசைச்சு அவங்கள மிரட்டுற தோணியில வந்துட்டு பேசியிருக்கிற மாதிரி அந்த காணொலியில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. Chandrababu நாயுடுவோட அந்த பதவியேற்பு விழாவின் போது அந்த இடத்துல அமர்வதற்காக போயிருக்கக்கூடிய தமிழிசையை கூப்பிட்டு amitshah அவர்கள் இந்த மாதிரி மிரட்டுற தோணியில பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு செயல்பாடு தான் இன்னைக்கு இணையதளங்கள்ல ரொம்ப பரவலா பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு தலைப்பாகவும் அமைஞ்சிருக்கு. இதையடுத்துதான் சென்னை விமான நிலையத்துல இன்னைக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நடந்து கொண்ட விதமும் பல விவாதங்களை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய வண்ணமா அமைஞ்சிருக்கு. அதன்படி இந்த விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்ப செய்தியாளர்கள் வந்துட்டு தமிழிசையை வந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் என்ன மேடம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து தமிழிசையை பார்த்து கேட்டோன்னு தமிழிசை அவர்கள் வேக வேகமாக அந்த விமான நிலையத்திலிருந்து அப்படியே கார்ல ஏறுவதற்காக ரொம்ப வேகமாக புறப்பட்டு போறாங்க. கிட்டத்தட்ட ஓடும் வேகத்துலதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நடந்தே போயிருக்கிறாங்க. பொதுவாகவே செய்தியாளர்களை வந்துட்டு எப்பவுமே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தவிர்த்துட்டு போகவே மாட்டாங்க. ஆனா இந்த முறை செய்தியாளர்களோட கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்காம உடனடியாக ஓடி போய் கார்ல ஏறி அவங்க வந்துட்டு அந்த இடத்த விட்டு போனதுதான் இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சாகவும் மாறி இருக்கு. ஒருவேளை amitshah அவர்கள் வந்துட்டு கண்டித்து பேசியதால அதனால தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப மனம் வெந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற விதத்திலையும் அந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா பேசப்பட்டுட்டு வருது. இதற்கு முன்னாடி கூட annamalai மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க இடையே வந்து பெரிய ஒரு மோதல்லாம் நிலவி வந்துட்டு இருந்திருக்கு.
தமிழ்நாட்டோட பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில இருந்து தான் இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை வந்து ஃபர்ஸ்ட் நான் எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது ஏதாவது கருத்து சொன்னா அவங்கள வந்துட்டு மோசமாலாம் பேச வேணாம். கட்சியோடைய பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். நான் முன்னாள் மாநில தலைவராக உங்களை எச்சரிக்கிறேன். நான் இங்கே தான் இருக்க போறேன். ஆளுநர் பணியை விட்டுட்டு நான் ஏன் இங்க பணிகளை செய்கிறேன் என்று சிலர் அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நான் கட்சிக்காரங்களை பார்த்து கேட்கிறேன், ஆளுநர் பணியை விட்டு விட்டு வந்ததற்கு நானே கவலைப்படலை, நீங்க எதுக்கு இப்படி கவலைப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வகையிலும், மேலும் இன்னொன்று, நாங்கள் எல்லாம் இரண்டாம் இடம் வரக்கூடியவர்கள் இல்ல, வியூகம் அமைத்து கூட்டணி அமைச்சிருந்தா வெற்றியே பெற்றிருப்போம். தேர்தலில் வியூகம் அமைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். தேர்தலில் கூட்டணி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு வியூகமா இருக்கு. நாங்க வெற்றி பெறக்கூடிய நபர்கள், ஆனா இரண்டாம் இடம் வந்திருக்கோம். இதற்கு காரணம் என்னன்னா annamalai அவர்கள் கூட்டணி அமைக்குவதற்கு வந்து ஒத்துக்கொள்ளல, அதனாலதான் இப்ப வந்து நம்ம தோல்வியை சந்திச்சிருக்கிறோம் அப்படிங்கிற விதத்திலையும் annamalai குறித்து ஒரு கருத்தையும் வெளிப்படுத்துறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் மற்றும் அண்ணாமலைக்கும் இடையான மோதல்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள் சார்பாக பல்வேறு வகையில வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பட்டு இருந்தது. இந்த இன்டர்வியூ அவங்க கொடுத்த நாள்ல இருந்தே annamalai விசஸ் தமிழிசை சவுந்தரராஜங்கிற வகையில பாஜக கட்சிக்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு உட்கட்சி பூசல் வெடிச்சிருக்குங்கிற வகையில தான் பலதரப்பட்ட நபர்களால பேசப்பட்டு வருது. இதுல முக்கியமா ஒருவேளை பாஜக மட்டும் அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தோம்னா நாம ஒரு நல்ல இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்போம், தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய ஒரு இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாகி இருக்கும். ஆனா annamalai வந்துட்டு இதை வந்து நகர்த்துற வகையில பண்ணிட்டாரு அப்படிங்கிற இந்த விமர்சனத்தின் அடிப்படையில தான் தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் amitshah வரைக்குமே போய் அதனாலதான் amitshah அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை ஏதோ மிரட்டி இருக்கிற மாதிரி தோணியில பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற விதத்திலையும் இந்த கருத்துக்கள் வந்து பரவப்பட்டுட்டு வருது. ஆனா இதை எதிர்த்து திமுக சார்பாகவும் congress சார்பாகவும் உங்களுக்கு சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்தா நீங்க இமிடியேட்டா அந்த பாஜகவுல இருந்து விலகி வந்துருவீங்க. உங்களுக்கு சுயமரியாதையை நீங்க வந்துட்டு பெருசா நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வெளியில வந்துருவீங்க. ஏன்னா பாஜகவுல மிக முக்கியமான ஒரு பெண் அரசியல் தலைவிக்கே இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடத்தக்கூடிய ஒரு விதத்துல இருக்காங்க. இப்படிப்பட்ட கட்சியில நீங்க தொடரணுமா அப்படிங்கிற விதத்துல பலதரப்பட்ட கருத்துக்களை வந்து இப்ப பகிர்ந்துட்டு வராங்க. ஆனாலுமே இவங்க விமான நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா இமிடியட்டா அந்த இடத்துல நிக்காம கிராஸ் பண்ணி போனது இன்னுமே இவங்க மீது இருக்கக்கூடிய விமர்சனத்தை அதிகப்படுத்துது. ஆனாலும் சில குறிப்பிட்ட நபர்கள் வந்துட்டு ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு அவமரியாதை செய்யற விதமா மிரட்டி எல்லாம் பேசியிருக்க கூடாது, பாஜகவோட மிக முக்கியமாக amitshahவுடைய உண்மையான முகம் இப்பதான் புலப்படுது அப்படிங்கிற வகையில பேசிட்டு வராங்க. இன்னும் சில பேர் நீங்க தானே வாலண்டியரா அந்த கட்சிக்கு போனீங்க, முதல்ல பாஜக தலைவருங்கிற பதவியை கொடுத்துட்டு அதை வாங்கினாங்க, அப்புறம் ஆளுநர் கொடுத்தாங்க, கூடுதல் ஆளுநர் கொடுத்தாங்க, இப்ப எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டு நீங்க தேர்தலில் போட்டியிடுன்னு சொன்னாங்க, அதையுமே போட்டியிட்டு இன்னைக்கு வந்துட்டு உங்களால ஜெயிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கீங்க. இப்ப பாஜகவுல நீங்க என்ன அடிப்படை உறுப்பினர் மட்டும்தானா அப்படிங்கிற விதத்துல கேள்விகள்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில amitshahவுடைய இந்த ஒரு கீழ்த்தனமான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா amitshahவின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையும் பாஜக மத்தியில பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு, எந்த அளவுக்கு மரியாதை இருக்கு அப்படிங்கிறத வெளிக்காட்டுற விதமாகவும் தான் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ பெரிய நபர்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த அவையில ஒட்டுமொத்த கேமராவுமே amitshahவை போக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல எப்படி ஒரு முன்னாள் ஆளுநரையும் முன்னாள் பாஜக தலைவரையுமே மிக முக்கியமான பெண் அரசியல்வாதியுமே இந்த அளவுக்கு amitshahவால பேச முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. நிறைய பேரு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மருத்துவர், ஒரு மூத்த அரசியல்வாதி மற்றும் முன்னாள் ஆளுநர் இப்ப இவ்வளவு பொசிஷன்ல இருக்கிற ஒரு நபரை இப்படி கையை நீட்டி மிரட்டுற தோணியில பேசுறதுங்கிறது amitshah மீது வந்து மிக முக்கியமான கண்டிக்கத்தக்க ஒரு நடவடிக்கை அமைஞ்சிருக்கு. இதற்கு வந்து பாஜக பதில் சொல்லணும் அப்படிங்கிற வகையிலும் பல குரல்கள் வந்துட்டு இன்றளவுமே எழுந்துட்டு இருக்கு. ஆனா எது எப்படி இருந்தாலுமே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எந்த விதமான கருத்தையுமே பகிராம செய்தியாளர்களிடமிருந்து அப்படியே தவிர்த்துட்டு வெளியில போனதால ஒருவேளை இது அவங்க உட்கட்சி பூசலால அவங்களே அமைதியா இருக்காங்களோ, அப்ப எவ்வளவு திட்டு வாங்கினாலும் தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய சுயமரியாதையும் விட்டுட்டு தன்னுடைய பதவிக்காக அங்கேயே இருப்பாங்களோ அப்படிங்கிற விதத்துல நினைச்சிட்டு பல விமர்சனங்களை வந்துட்டு இன்னைக்கு வெளியில சொல்றாங்க. சோ எது எப்படி இருந்தாலுமே amitshahவுடைய இந்த கண்டிக்கத்தக்க நடவடிக்கை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ரொம்பவும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை அதிகரிக்கக்கூடிய வண்ணமா தான் அமைஞ்சிருக்குங்கிறதா இங்க நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. ஆனாலுமே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே முன் வந்து அங்க நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தியும் எதனால amitshah அவர்கள் அந்த மாதிரி பேசினாரு அப்படிங்கிறத பத்தியும் வெளியில சொல்லாத வரைக்கும் இது முழுக்க முழுக்க விமர்சனத்துக்கு உட்பட்ட ஒரு கருத்தாக தான் மாறும். மேலும் congress மற்றும் திமுகவுடைய கண்டனங்களுக்கு உட்படுத்தக்கூடிய அளவுக்கு amitshahவுடைய நடவடிக்கை அமைஞ்சிருக்குங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்திருக்கோம். இது போன்ற அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.